டேய், உனக்கு என்ன வேணும்?
அதுதான் நானும் கேட்க நினைச்சேன். உங்களுக்கு என்னதான் வேணும்?
சுண்டைக்கா சைஸ்ல இருந்துகிட்டு நீ என்னையவ நான் பண்றதா நீ பண்ணிக்கிட்டு இருக்கா?
நான் பண்றதுல நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
டேய், நான் பண்றதா நீ பண்ணிக்கிட்டு இருக்கா?
இல்ல, நான் பண்றத நீங்க பண்ணுதீங்க.
இவன்கிட்ட ஜெயிக்க முடியாது புழுக்க. கிங்ஸ்லி மாதிரியே பேசுறான்.
அப்பா
இப்படி சமாளிக்கிறத பார்த்தா கவின் மாதிரியே இருக்குது.
அப்பா அப்பா.
ஆஹ், இப்போ சாமு எத்தனாம் கிளாஸ் படிக்க?
அது படிக்கேன்பா.
கவின் மாதிரியே பேசுறானே. படிக்கிறியா? அதான் என்ன படிக்கிற?
அது எதுக்குப்பா? அப்பா
என்ன?
டென்ஷன் அப்பாட்ட போகணும்.
ம், அவன் ஷாப்ல இருப்பான். நீ எங்க போய் என்ன பண்ண போற?
பிசினஸ்.
பிசினஸா? நீர் இன்னும் ஸ்கூலுக்கே போகல.
போயிட்டு வந்துட்டேன்ப்பா.
நான் அதை சொல்லல, நீர் இன்னும் படிச்சு முடிக்கலன்னு சொல்ல வந்தேன்.
பரவாயில்லப்பா, பிசினஸ்ப்பா.
கிங்ஸ்னே தான். உன் பேர் என்ன பேரு?
ராஜா, கிங்ஸ் ராஜா.
கிங்ஸ் ராஜா.
கிங்ஸ் ராஜா சும்மா அதிருதில்ல.
அடாய், அதுதான். இவங்கிட்ட ஜாலியா பேசக்கூடாது. சரியா நல்லா இருக்கா? அதெல்லாம் ஒன்னும் அதிரல. அது அந்த பேருக்கு உண்டான கெத்து. ஆனா ஒன்னும் அதிரலையே.
அதிரும்பா, கிங்ஸ் ராஜான்னா அதிரும்.
அப்படியா?
கிங்ஸ் அப்பா பேர்ல அதிரதான் செய்யும்.
உனக்கு பேர் வச்சது யாரு?
அம்மா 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 ஈயம்மா.
ஈயம்மாவா?
ஈயம்மா ஈயம்மா.
ஈயம்மாவா? அது யாரு? நம்ம வீட்டுல அப்படி யாரு இருக்கா? அது யாரு?
அம்மா ஈயம்மா ஈயம்மா.
ஈயம்மாவா? அப்படி யாரு நம்ம வீட்டுல இருக்கா? உனக்கு பேர் வச்சது யாருன்னு கேட்டேன்டா.
ஈயம்மா ஈயம்மா. ஆ ஆ ஆ சாமப்பா ஈயம்மா.
சாம் தெளிவா சொல்றான். அது யாரு?
ஈயம்மா ஈயம்மா.
ஆப்பு வச்சுட்டான். அண்ணே தூங்கலையா அண்ணே? இவனுக்கு பேர் வச்சது யாரு? கிங்ஸ்லி அண்ணன் மாட்டிட்டான். வந்துட்டேனே. அப்ப எல்லாரும் இங்கதான் இருக்கீங்க. சும்மா தானே. அண்ணே, இவனுக்கு பேர் வச்சது யாரு? கவின். நான் என்ன பண்ண வந்துட்டேன்னு. அது என் அண்ணன் பெத்த வயிறுமே இப்படி கொத்து விட்டுட்டேடா. அண்ணே அண்ணன் என்னமோ கேக்குறான் பாரு. உங்களுக்கு தெரியாததானே? இல்லடா, அண்ணன் என்னமோ கேக்குறாங்க என்னன்னு கேளு. என்ன ஆளுக்கால ஆளுக்கால கை காட்டிட்டு இருக்கீங்க? இவனுக்கு பேர் வச்சது யாருன்னு தானே கேட்டேன். வேற என்ன அண்ணனுக்கு என்ன? அவன் தான். ஆமாண்ணே ஆமாண்ணே, நான் தான் பேர் வச்சேன். அவன் ஏதோ அம்மா ஐயா அப்படின்னு சொல்றான். கிங்ஸ்லின் சமாளிப்பான். ஐயா பாட்டி பாட்டி பாட்டிக்கிட்ட அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கானே.
இல்ல ஈயம்மா.
என்ன ஏன்டா பாக்குற? டேய், நீ அறிவு உள்ளவன் தான், ஆனா இவ்வளவு அறிவு உள்ளவனா இருக்க கூடாதுடா. கோத்து விட்டுட்டானே. யார் அந்த ஐயா? ஏய் சமாளிடா. கிங்ஸ் வேற போய் சொல்ல மாட்டா. ஒருவேளை உண்மை சொல்லிட்டானா? யார் அந்த ஐயா? வேற ஒண்ணு இல்லைண்ணே, அவங்க ஸ்கூல் டீச்சர். டீச்சரா? ராஜான் மட்டும் தான் பேர் வச்சிருந்தோம், சர்நேம் கேட்டாங்க, அதான் கிங்ஸ்னு சொல்லிட்டேன். பேர் வச்சது தப்பு இல்ல, பேர் வச்சவங்க தான் தப்பு. ராஜாவுக்கு இனி எந்த லேடி டீச்சரும் இருக்கக்கூடாது, புரியுதா? ஸ்கூல்ல சொல்லி பாரு, மாத்த மாட்டாங்கன்னா ஸ்கூல்ல மாத்திரு. சரிங்கண்ணே. இசை யாருன்னு தெரியும் போதும் இசைக்கு இந்த நிலைமை தான், பாத்துக்கிடுங்க. நான் சொல்லும் போது பிளாட்டா இருக்கீங்க, பாத்துக்கிட்டே இருங்க. அண்ணனுக்கு உண்மை தெரியுது அன்னைக்கு தான் இருக்குது. இவன் அப்பப்ப சித்தப்ப எங்களை நிரூபிச்சுக்கிட்டே இருப்பான். பாத்தீங்களா, ராஜாவுக்கு ராஜாவுக்கு லேடி டீச்சர் இருக்க கூடாதான். உங்களுக்கு எல்லாம் காதலி இருக்கான்னு அண்ணனுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். அண்ணனை மேல அனுப்பிடாதீங்க. போய் மூடு. சாரி. என்னடா பண்ண போறான் பாத்துக்க. நான் வர மறுபடியும் என் மனசுல ஆசையை வளர்த்துட்டேனே, இப்ப என்ன பண்ண? பாத்துக்கலானே, நான் இருக்கேன்ல. சரி.
அப்பா, அப்பா,
என்னடா?
அம்மா, அம்மா பார்க்க போகணும்.
இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு போலாம். உன்னை பாக்கிறதுக்காகவே அவன் அந்த ஸ்கூல்ல டீச்சரா சேர்ந்தா. இப்போ அங்க வேலை பார்க்க கூடாதுன்னு அண்ணன் சொல்லியிருக்கானே, இப்ப என்ன பண்ண?
அப்பா, அம்மா வேணும், அம்மா போகணும்.
வேண்டாம் ராஜா, நாளைக்கு பாப்போம்.
மாட்டேன், அம்மா போகணும், அம்மா போகணும், நான் அம்மாட்ட போறேன்.
ராஜா
thanks அப்பா.
போய் படி.
ம், சரி.
ஐயோ, அவ பாட்டுக்கு என்ன ஒதுங்கி போய்கிட்டு இருந்தா. நான் மறுபடியும் போய் காதல வளர்த்து அவ மனசுல ஆசை வளர்த்த. இப்போ என்ன பண்ண? விடுங்க, பாத்துக்கலாம். இல்லடா நீ இருக்க, எனக்கு பயம் இல்ல. இருந்தாலும் அவ மனசுல ஆசை வளர்த்துட்டு தோணுது. எனக்கு ஒரு ஐடியா, ராஜாவை வச்சே அண்ணன் மனசை மாத்த முடியும். என்ன சொல்ற? ஆமாண்ணே, அண்ணன் இன்னும் ராஜாவை முழுசா ஏத்துக்க மாட்டேங்கிறான். அவனுக்கு ஏத்துக்க முடியலையா இல்ல ஏத்துக்க மனசு வரலையான்னு எனக்கு தெரியல. ஆஹ் ஆனா ராஜாவை ஏத்துக்கிட்டா நிச்சயமா ராஜா மூலமா அண்ணியும் ஏத்துக்கிடுவானே. அப்படி அண்ணே அண்ணியும் ஏத்துக்கிட்டா சாம்ஜான் கல்யாணத்தை நடத்தலானே. அண்ணனுக்கு தான் பொண்ணுங்கனாலே பிடிக்கலையே. பொண்ணுங்க தானே பிடிக்காதே, அம்மாவை பிடிக்காம போகாதே. புரியல சாமனே, நமக்கு தானே பொண்ணு வாசல் இருக்கக்கூடாது. நாம அண்ணிய ராஜாக்கு அம்மாவா தானே கூட்டிட்டு போறோம். அம்மாவா நிச்சயமா ஏத்துக்குவான். எப்படா சொல்ற? எனக்கு நம்பிக்கை இருக்கு. முதல் ராஜா மேல அண்ணனுக்கு பாசம் வரணும், அவன் மேல பாசம் வைக்கணும். அப்புறம் பாருனே, ராஜா கேட்டதெல்லாம் அண்ணன் செய்வான். ஆனா அண்ணன் தான் ராஜாவை குழந்தைன்னு எப்பேற்பட்ட மனசையும் மாத்தும் மாத்துவான். என்ன என்ன?
என்னடா அண்ணன் எங்க போய்கிட்டு இருக்கான்? இந்த நேரத்துல எங்க போறான்? எப்ப விடியோ எப்ப விடியோன்னு கேட்டான். இன்னும் இருட்டவே இல்லைன்னு சொன்னேன். டேய் அண்ணன் இசைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கான்டா. இசைக்காகவா? இப்போ ஒருத்தருக்கு மூக்குல வேத்துருமே. ஆமாடா, இசைக்காக தான் அண்ணன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஐயோ, இது தெரியாம நான் இருக்குன்னு சொல்லிட்டேனே. அண்ணன் வீட்டுல தான் இருக்கான். டேய் அண்ணன் இசை வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க அங்க இங்கே இருங்க. ராஜா பாத்துக்கிட்டு நீங்க இரு, நானும் அண்ணனும் போயிட்டு வரேன். நானும் வருவேன். எதுக்கு சிரிக்கீங்க? நீ பண்றதுல அப்படிதான் இருக்குது. உனக்கு என்ன இசை மேல அவ்வளவு கோவம் வருது? ஆ, அது அப்படிதான், நம்ம தோக்கடிக்க பாக்குறோம்ல. போட.
போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை.
இங்க வாடா. அண்ணே வாடா. இருக்கிற பாரு, வயசுக்கு மீறி ஆள் மட்டும் பாட்டு சட்டமா இருப்பல்ல. செய்யறது போல சின்ன பிள்ளை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க.
தம்பி உந்தன் உள்ளந்தானே, அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை.
இங்க வாடா செல்லம். சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத, போ.
தம்பி உந்தன் உள்ளந்தானே, அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம்.
ஒண்ணு புரிஞ்சுக்க, நீயும் நானும் உடன்பிறப்பு. நம்மளை கட்டிக்க போறவங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களால நம்ம பிரிவோன்னு இன்னைக்கு தப்பா இட போடாத. அவங்க நம்மளை நம்பி வாழ வரக்கூடியவங்க. நீயும் நானும் ரத்த சம்பந்தம். எப்படா பாசம் விட்டு போகும்? அவங்க பிரிச்சா பிரிஞ்சிருவோமா? பிரியறதாட ரத்த சொந்தம் தான் அலட்டாலும் தன் தசை ஆடும். நம்ம வாழ்க்கையில எத்தனை பேர் வந்தாலும் உடன்பிறப்பு உடன்பிறப்பு தான். புரியுதா? சரிங்கண்ணா. முத நம்மளை நம்பி வாழ வரவள முத மதிக்க கத்துக்க. அவ முழுக்க முழுக்க நம்மளை மட்டும் நம்பி வாரா. உலகத்து ஆசை பாசம் எல்லாத்தையும் விட்டுட்டு நமக்காக நம்மளை நம்பி வாரா. நம்மளை மட்டும், புரியுதா? நமக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணுவா. அப்ப பட்டாலும் அற்பமா பேசிக்கிட்டு இருக்க. உன்னால என்னால பிரிஞ்சு வாழ சொன்னா வர முடியுமா? உன்னை விட்டு என்ன வர சொன்னா என்ன வர முடியுமா? அவ எல்லாத்தையும் விட்டுட்டு வருவா. கொஞ்சம் மதிக்க கத்துக்க. என்ன? கடவுள் பெண்ணை விட ஆணை வலிமையா படிச்சது அவங்கள பாதுகாக்கதான், அவங்கள தாக்கிறதுக்கு இல்ல. உன் பழத்தை போய் அந்த பொண்ணு கிட்ட காட்டிக்கிட்டு இருக்க. சரிங்கண்ணா. சரி, முதல் அண்ணன் போய் பார்ப்போம். சரிங்கண்ணா. லீட்டாதான் வீடு. அந்த பொண்ணுகிட்ட பேசாம அந்த பொண்ணை பார்க்காம என்னால இருக்க முடியல. இங்கதான் இருப்பா.
என்னடா நீங்களும் வந்துட்டீங்க? உங்களை எப்படின்னா தனியா அனுப்ப முடியும்? நான் அந்த லீட்டாதாவை பார்க்கணும். ஆ சரிங்க அண்ணா. அந்த வீட்டுல வேற எந்த பொண்ணும் இருக்க மாட்டாங்களே. இப்போ கிளியர் பண்ணிருந்தானே. நான் உள்ள போறேனே. ஆ நீ வேண்டாம். இப்ப சாமண்ண போய் அடாடித்தனம் பண்ணானா இவன் மாமியாரு அடுத்து பொண்ணு கொடுக்காது. நானே போறேன். இல்ல நான் போறேன். இல்ல நானே போறேன். அப்பதானே இசை பார்க்க முடியும். என்ன நான் போறேனே. அண்ணே போவான். ம் சரிங்கண்ணே, நான் கிளியர் பண்ணிட்டு வரேனே. ஆ சரி, எந்த பொண்ணும் அந்த வீட்டுல வேற இருக்கக்கூடாது. ஆ ஆ சரிங்கண்ணே. டேய், இந்த வீட்டுல வேற ஏதாவது பொண்ணு இருக்க போறாங்க, எங்க வீட்டுக்கு போங்க. பத்தி பத்தி பாதுகாக்கிறான். இருனே உனக்கு போடா. நீ எடுங்க. இது புது கோலம்.
அட்டிய கவினு, இன்னைக்கு உங்க அண்ணன் கிட்ட உன்னை நான் கோத்து விடல, நான் ரேச்சலே இல்ல.
என்னது
ஓ, உங்க அண்ணன் காதுல சேரோட பிரிச்சு வச்சுட்டலையோ. இப்ப நீ எப்படி உங்க அண்ணன் கிட்ட மாட்டுதுன்னு பாரு.
விளையாடாத, எங்க அண்ணனுக்கு இதெல்லாம் பிடிக்காது. இங்க பாரு, நான் ஒரு பொண்ணுகிட்ட பேச தெரிஞ்சா எங்க அண்ணனுக்கு ஏதாவது ஆயிரும். சொட்டு எண்ணில ஓடிரு.
கவின் ஜான் மாமாவே சிரிச்சிட்டாங்க.
அது நான் இவனுக்கு காதல போய் சொல்லணும்னு பார்த்தா இவ எங்க அண்ணன் என்ன கோத்து விட்றா போலுக்க. மரியாதையா ஓடி. இது என்னடி அசிங்கம் பிடிச்ச ட்ரெஸ். எங்க அண்ணனுக்கு ஒண்ணு இந்த நிலைமைய பார்த்தா என்ன என்னடி நினைப்பானுங்க?
உங்க அண்ணன் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க. இப்போ உன் பார்வையும் தப்பா இருக்குது.
அது
கவின்
மரியாதையா ஓடிரு சொல்லிட்டேன்.
வாடா வாடா நட்டுக்கிட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
மரியாதையா ஓடிருடி. அப்புறம் என்னை பத்தி உனக்கு தெரியும்ல.
ஏன் தெரியாதே, இப்ப நீ எப்படி கவுந்துருன்னு பாரு. கவின், நான் எப்படா இருக்கேன்?
அண்ணா நம்ம என்ன உள்ள போலாமாண்ணே? ஐயோ எங்க அண்ணன் திரும்பி பார்த்தா என்னத்துக்கு அவரு? பாரு, எங்க அண்ணன் உசுருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுது கொன்னுறேன். மரியாதை இங்கிருந்து போயிரு.
பெரிய மாமா கண்ணுந்து எப்படி தப்பிக்கணும்னு எனக்கு தெரியும். ஆனா ஒன்ன மாட்டி விடாம நான் இங்கிருந்து போக மாட்டேன்.
வேண்டாம் விளாடாத, கொன்னுறேன்.
அதை விட நான் எப்படி இருக்கேன்? கும்முன்னு இல்ல. டேய் கவின், எப்படிடா இருக்கேன் சொல்லுடா.
கையெடுடி நீ முத.
ஏண்டா உதடு டைப் அடிக்குதே?
பையன் கவுந்துட்டான்.
டேய் கவினு, ஏன்டா டைப் அடிக்குதே? ஏன்டா இதயம் ரொம்ப ஸ்பீடா அடிக்குதே? கொண்டா காது வச்சு பாப்போம்.
வேண்டாடி வேண்டாம், அண்ணன் பத்து போடி.
இரு, காது வச்சு பாப்போம்.
என்னடி பண்ற?
என்னடா இவ்வளோ ஸ்பீடா இதயம் அடிக்குதே? அடியே கவினே, இவ்வளோ வீக்னஸா இருந்துகிட்டு தான் நீ என்ன இப்படி வரட்டியா? காது வச்சு கட்டதுக்கே பையன் உள்ள இப்படி பதறுதான். கவினே
சோதிக்காம போயிரு.
மரியாதை என்ன தூக்கு, எனக்கு கால் வலிக்கு.
தூக்கணுமா?
ஆமா, ரொம்ப கால் வலிக்கு, தூக்கு.
கொன்னுவேன், மரியாதை ஓடிரு. பாரு, எங்க அண்ணன் திரும்பி பார்த்தா அவ்வளவுதான். டேய் கவின் போடி. அண்ணே.
அப்பா, என்னண்ணே என்ன வீட்டுக்கு போறியா? இல்லண்ணே இருக்கட்டும். சரி பாத்துண்ணே. ஆ சரிங்கண்ணே.
என்னடா பதட்டம் போயிட்டா என்ன?
வராதடி, எங்க அண்ணன் திரும்பி பார்த்தா போச்சுதே.
செல்ல குட்டி.
கொஞ்சாத ஓடிடு.
அத்தை உன் வீக்னஸ் எனக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு இல்ல?
ஆமா நீ எப்படி இருக்கணும் அப்ப உள்ள?
வேற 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 லெவல்ல இருக்கே.
நான் அங்க போய் ஆகணும்.
நீ எதுக்கு அங்க போகணும்? அத அவங்க பாத்துக்கிடுவாங்க. நீ மத என்ன கவனி.
முதல்ல வழி விடுடி.
பிரிச்சு விடுறதுக்கு பயவுல என்னமா மும்முரமா அலையறா. விட்டாதானடா போவ. டேய் கவின், கண் அழகா, உதடு அழகா, ரொம்ப கியூட்டா இருக்கு தெரியுமா உன் உதடு?
கடுப்பேத்தாதடி.
நான் சும்மா தாண்டா. என் முத்தா, என் பயிரா, என்ன அழகா இருக்கான்.
இந்த பொண்ணுக்கு என்ன வாழ்த்தனா? வேண்டாண்டி, விடுடி.
முடியாதே
வேண்டாம், விட்டு.
முடியாதே. இஞ்சிக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா புரியுமா?
என்ன?
இத்தினுண்டு முத்தத்துல இஷ்டம் இருக்கா, இல்ல இங்கிலீஷ் முத்தத்துல கஷ்டம் இருக்கா?
எத்தனுண்ட முத்தத்தில இஷ்டம் இருக்கா, இல்ல இங்கிலீஷ் முத்தத்தில கஷ்டம் இருக்கா?
சொல்லுடா கவினே.
தள்ளி நில்லு, நிம்ம தள்ளி நில்லு.
முடியாதடா.
ஏன்டி இப்படி கொண்டுட்டுத?
கொனட்டுதானா? உன்னை கொஞ்சிக்கிட்டு இருக்கேன்டா.
கொண்டுட்டாம போடி. ஐயோ எனக்கு வேற என்னெல்லாமோ பண்ணுத. தூரப்பா
கிட்ட வர சொன்னியா?
தூர போ சொன்னேன்.
இப்படிதானடா எனக்கு இருக்கும். என்னம்மா பண்ணிட்டு போன அன்னைக்கு? என்ன சொன்ன? எனக்கு கேட்கல. என் காது கிட்ட வந்து சொல்லு.
காது கிட்டையா?
ஆமாமா, இந்தா என் காது கிட்ட வந்து சொல்லு பாப்போம்.
வேண்டாம்,
ஏண்டா பயமா இருக்கா? ஏதாவது பண்ணிடுவேன்னு பயமா இருக்கோ?
போயிரு. எங்க அண்ணன் திரும்ப போறான், போடி.
அது சாம் அம்மா பாத்துக்கிடுவாரு, அதை பத்திர நீ கவலைப்படாத.
நானா? அது வந்து ஐயோ, அண்ணன் திரும்பிடக்கூடாத.
சரி, என்னம்மா என் காதுல சொல்லணும்னு சொன்னியே, சொல்லுடா. அது இருக்கட்டும், அது என்ன தூக்கு, எனக்கு கால் வலிக்கு. உன்னை மயக்கிறதுக்காக இந்த ஹீல்ஸ் எல்லாம் போட்டுட்டு வந்தேன். இப்ப நின்னு நின்னு கால் வலிக்கு பாத்துக்க. நீ தூக்கு.
என்ன மயக்கிறதுக்கு?
ஆமா, ஆனா இப்போ ஒரு உண்மை எனக்கு தெரிஞ்சு போச்சு.
என்ன?
இதெல்லாம் வேஸ்ட். உன்னை மயக்கிறதுக்கு தொட்டாலே போதும்.
என்ன சொல்ற? கொன்னுருவேன் நான். ஒன்னும் அவ்வளவு விக்கெல்லாம் கிடையாது.
அதை தொட்டனே விழுந்துட்டியே. சே, நீ இப்படிதானே தெரிஞ்சிருந்தா நான் எப்பவும் போல தாவணிலே வந்திருப்பேன்.
கொன்னுருவேன் பாத்துக்க.
ஒழுங்கு மரியாதை தூக்கு, இல்ல பெரிய மாமா கூப்பிட்டுருவேன்.
கூப்பிடுவியா?
ஆமா, டா உங்க தம்பி தான் என்ன வர சொன்னாரு, அதான் வந்தேன்னு சொல்லுவேன். பெரிய மாமா உன்னாலேயே நச்சு நச்சுன்னு கொடுத்துருவேன். நான் இப்ப எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் வந்திருக்கேன் தெரியுமில்ல? உன்னை தோக்கடிக்கிறதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன் தெரியுமில்ல?
கோத்த கிளப்பில அதை ஓடிடு சொல்லிவிட்டேன்.
நீ இன்னும் பழைய ரெச்சலாவே நினைச்சிட்டு இருக்கல நீ. நான் இப்ப பழைய ரெச்செல்லாம் இல்ல, வேற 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 மாதிரி.
நீ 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 என்னோட இஷ்டம்.
ஒழுங்கு மரியாதை தூக்கிடு சொல்லிட்டேன், தூக்குடா. சப்பா இப்பதான் நல்லா இருக்குது.
மரியாதையா கீழே இறங்குடி. எங்க அண்ணன் பார்த்தா என்னத்துக்கு ஆவறது?
அதெல்லாம் முடியாது, நான் இறங்க மாட்டேன். என்ன இப்படியே தூக்கி சாம.
அண்ணன் கீழே இறங்குடி.
அது ஒண்ணு நீ கஷ்டப்பட்டு சொன்ன மாதிரி தெரியலையே, இஷ்டமே இல்லாம சொன்ன மாதிரிலாம் இருக்குதே. சும்மா சூப்பரா இருக்குல்ல, சூப்பரா இருக்குல்ல.
ஓய் ஓடிடு சொல்லிட்டேன்.
அதை தூக்கிட்டு கொஞ்சிட்டியா, இனிமே என்ன? சரி சரி, அப்படியே தாலாட்டு படிச்சு என்னை தூங்க வை.
தாலாட்டு படிச்சு தூங்க வைக்கணுமா?
ஆமா, எனக்கு துக்க துக்கமா வருது. அதான் சொன்னேனே, உன்னை மயக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுனேன், அதுல ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். அப்படியே வந்தேன். இந்தா உனக்காக இவ்வளோ பண்ணது வேஸ்ட்னு இப்போ தெரிஞ்சு போச்சு. கால்லாம் வலிக்குது, தூக்கி வச்சுட்டேன் சரிதான். அப்படியே என்னை தாலாட்டி படிச்சு தூங்க வச்சிருந்தேன்.
தாலாட்டு பாடி தூங்க வைக்கணுமா? கோத்த கலப்பிட்டு போயிடாத, ஒழுங்கா இறங்கி ஓடிடு.
இத்துணூண்டு வேணுமா இங்கிலீஷ் வேணுமா முடிவு பண்ணிக்க.
அது சரி, அங்க வா. அட பாவி பையல,
எங்க?
இங்கிலீஷே கொடு.
சரி சரி, இங்கிலீஷ் கொடுக்குறேன், தாலாட்டி தூங்க வை.
இங்கிலீஷ் தானே கொடுப்ப?
ஆமா ஆமாம்மா.
இங்கிலீஷ் தானே இல்லைன்னு சொல்ல மாட்டியே. ஏ நல்லா தான் இருக்கு,
என்னது,
இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு.
வாய்ப்பாட்டு பாடும் பெண்ணே மௌனங்கள் கூடாது, வாய் சூட்டு சத்தம் எல்லாம் பெண்ணுக்கு ஆகாது.
போலாமா?
சத்தம் போடாத.
ஆமாம்மா, சத்தம் போடாம தான் போகணும். வா வா வா. எங்க இருந்தா நீ என்ன வேலை பப்பன்னு எனக்கு தெரியாதே.
வாடா, போயிட்டு இங்க தானே வருவ, வா. எங்களை சேர விடாமலே பண்ணிட்டு அந்த பொண்ணு இத்தனோண்டு கொடுக்க நின்னதுக்கு அத்து பிடிங்கிட்டு போற. வாடா வா.
வாட்டும் வேலை ஏனடி, நீ சொல்வாய் கண்மணி, முகம் காட்டு எந்த பௌர்ணமி, என் காதல் வீணை.
என்னங்க அண்ணன்,
அட சரி, நீங்க எப்படிங்க?
எங்க அண்ணன் இசைய பார்க்கணும்னா அதான் கிங்ஸி உள்ள போயிருக்கான்.
ஓ my God, என்ன சொல்றீங்க? கிங்ஸ் உள்ள போயிருக்காரா?
ஏண்டி பாக்குறத?
அத்தே, இசை பையில ஒரு பார்க்க மேல உட்கார்ந்துருந்தா. ஐயோ, எங்க எப்ப போனாரு?
போகணும்ல, சுத்தி போயிருப்பான். என்னாச்சு?
பையன் உள்ள ஏதோ பிராக்டிஸ் பண்றேன்னு என் வாயால நான் எப்படி சொல்லுவேன்? அப்படி
முடிஞ்சு போச்சு. இப்பதான் ஒருத்த மயங்கி போயிருக்கான். அம்மா, ஏன் உனக்கு எதுவும் கிடைக்கல?
ஐயா, அதையும் கேக்கீங்க. அந்த பையன் உள்ளேயும் என் தங்கச்சி சேர்ந்தது அந்த வேலை பார்த்துச்சு. அது இப்பதான் போகுதோ?
நான் இப்பதான் கூட்டிட்டு போனான்.
ஆனா இவளை விட அவ எங்க
புரிஞ்சு போச்சு. கிங்ஸிங் தானே, முடிஞ்சு போச்சு. சரி நீ போ, அண்ணன் பாத்திர போறான்.
இல்லைங்க. ஐயோ, நான் எப்படி என் வாயால சொல்லுவேன்?
எப்படி உன் வாயால சொல்லுவியா?
நீங்க நினைக்கிற மாதிரி இசை இல்ல. அத்தை நான் எப்படி சொல்லுவேன்னு தெரியலையே. பையன் அதுக்கு என்னை வெளியில அடிச்சு பத்துனா. அது எங்க எப்பங்க உள்ள போனாரு?
எவ்வளவு அணக்கமே இல்ல. என்னடி என்ன தயங்கி போய் நிக்க? இங்க நின்னா நான் இன்னைக்கு மாட்டிக்கிடுவேன். வா போலாம்.
கொன்னுவேன்.
ஆமா, என் தம்பி மாதிரி ரெண்டு பேரும் படுத்த பாடுக்கானது, இதுல எனக்கு வேற ரொமான்ஸ் வருதாங்க. எங்க அண்ணன் கேட்டிருப்பான், போய் ஒளிஞ்சு நின்னுக்க நான் வாரேன். ஏய் என்னடா போனவன காணோம். என்னை எப்ப ஈஸியா பாப்போங்கிறத கவனமா இருக்கான். அதனாலதான் திரும்பி கூட பார்க்காம இருக்கான். கோத்து விட்டுட்டு போயிடாதடி போ.
அது இல்ல அத்தி, நான் எப்படி சொல்ல போறேன்னு தெரியலையே. பையோட நான் பார்க்க கூடாதுன்னா இல்ல இல்ல நானே பார்க்க கூடாதுன்னு தான் அடிச்சு வெளியில பத்துனா.
அங்க யாருக்கா?
செவ்வாப்பிள்ளையும் எங்க அம்மையும்.
ஏன் அவங்க மட்டும் பார்க்கலாமா?
செவ்வாப்பிள்ளை தான் விட்டுட்டு பிறந்த மாதிரியே அவ இருந்த உடல நான் தான் பார்க்க கூடாதான். ஆனா இப்ப கிங்ஸி உள்ள போயிருக்காங்களே.
அவனுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம். அப்புறம் உனக்கு ஏதாவது மாடல் ட்ரெஸ்லாம் இல்ல?
கொன்னுவேன்.
அதானே உன் வழி எப்பவுமே தண்ணி வழி தானே. இன்னொரு பதினாறு முழம் இல்ல?
என்னது கொன்னது சொல்லிட்டேன்.
சேலைதான் இல்ல, இன்னொரு பதினோரு முழம் இருந்ததுன்னா இன்னும் சுத்திக்க.
நல்லா சுத்திக்குவேன்.
அது அப்படி இல்லை, நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி பாத்துக்க. நேத்து மொதல் சுண்டிட்ட பையன் கவின். ஆ வாழைதான் ஒருத்தன் வாழை போயிருக்கான். எனக்கு பாரு ஃபுல்லா சுத்திக்கிட்டு வந்து நிக்குது. ஏன் அந்த கண்ணு காரியாலையும் மூடிட்டு வேண்டியதானே?
ஐயோ, நான் அப்படித்தான் வரணும்னு நினைச்சேன். ஒருவேளை ஜான் மாமாக்கு என்ன அடையாளம் தெரிஞ்சிட்டுனா அ- அப்படித்தான் நினைச்சேன்.
வண்டியில கொட்டினேன் ஓடிரு.
ஏன்?
தூரத்துல இருந்தாவது கிளுகிளுப்பா பாத்துட்டு போயிருப்பேன்.
ஓ,
என்னடி நான் பாவம் பண்ண? அரிசிக்கு என்ன சோதிக்கீங்க? உன் மகன் இன்னைக்கு என்ன வேலை பார்த்தான் தெரியுமா?
என்ன பண்ணா?
அவன் கூட என்ன சோதிக்கான். எங்க அண்ணன் கிட்ட ஏன் அம்மா கிட்ட போகணும்னு சொல்றான்.
சிக்கிட்டியலோ?
வழக்கம் போல கிங்ஸ்ல வந்து காப்பாத்திருக்கான். இன்னைக்கு ஒட்டு மொத்தமா எனக்கு வேட்டு வைக்க போறானுங்களோ தெரியல. ஆனா உன் மகன் கூட என்ன சோதிப்பான்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல தெரியுமா?
இங்க பாரு, சோதிக்காம போயிரு. நீ சிரிச்சா நான் கவுந்துருவேன்னு உனக்கு தெரியும். எனக்கு நீ மாடல் ட்ரெஸ் தான் போறேன்டா. நீ பார்த்தாலே நான் விழுந்துருவேன். நீ சிரிச்ச நான் அவுட்டு.
என்னம்மா பேசுது பாரு.
கிட்ட வந்து நின்னு வச்சுக்கயேன், நான் டோட்டலா அவுட் ஆயிருவேன். இப்பவும் கை காது துரு துருன்னு தான் வருது. என்ன பண்ண, அண்ணன் பக்கத்துல நிக்கா, அதான் வாயான் சரி போயிட்டுருவோம்.
கொன்னு சொல்லிட்டேன்.
நோ, அது அங்க என்னன்னு பாரு.
எங்க?
அது என்ன பத்திரம் சொல்லக்கூடாது. அ- அங்க பாரு.